அது அதிமுக எல்லாருக்கும் பி டீமாக தான் போடுவாங்க. ஆடாமல் இருந்தால் இந்த வீட்டில் இருக்கிற எக்ஸ் டீமாக தான் சொல்லுவாங்க. நம்ம MATCH நடந்தால் வந்து ஆடணும், ஆடாமே இருந்தால் இந்த மாதிரி விமர்சனங்கள் வரத்தானே செய்யும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இல்லை, இதை வந்து தமிழ்நாடு அரசாங்கமே எடுத்து செய்கிறது தான் சிறப்பு. ஏன்னா இதில் வந்து ஒரு நமக்கு ஒரு கசப்பான அனுபவம் உண்டு. மத்திய அரசாங்கம் எடுத்து செய்யும் பொழுது இதில் வந்த உண்மைகள் கண்டுபிடிப்புகளை அவர்கள் இருட்டித்தார்கள். ஏனால் மத்தியில் இருக்கும் பாஜக அரசாங்கத்திற்கு ஒரு சாயலோடு இந்திய சரித்திரம் எழுதப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பம். அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு மாறுபட்ட கருத்துக்கள் இந்த அகலாய்விலிருந்து வருவது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஏனால் எழுத்து அறிவு கொண்ட சமுதாயமாக இவர்கள் சொல்லும் மத வழிபாடு வருவதற்கு முன்பாகவே ஒரு சமுதாயம் இங்கே இருப்பது என்ற உண்மைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அவர்கள் பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டார்கள். அதனால் இதை தமிழ்நாடு அரசாங்கமே எடுத்துக்கொண்டு அதற்காக நிதியை ஒதுக்கி இந்த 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 காரியத்தில் ஈடுபடுவது என்னை பொறுத்தவரைக்கும் சிறந்தது. அதற்காக முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தொடர்ச்சியா இந்த ஒன்பது கட்ட அகழாய்வு, எட்டாம் கட்ட அகழாய்வுலாம் ஏப்ரல்ல தான் தொடங்கி இது பண்ணுவாங்க.
சார், மத்திய அரசு வந்து
எலெக்ஷன்னால இது இல்லை, இது எலெக்ஷன் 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 வர்றதுனால சில சமயம் கொஞ்சம் தேர்தல் நடந்தது, டிலே ஆயிருக்கும்.
கடந்த ஆட்சியில வந்து பிப்ரவரியிலேயே தொடங்கிடுவாங்க. இந்த
அதான் அவங்க சொல்லிட்டாங்களே, இங்கே இருக்கிற ஆர்கியாலஜி சொல்லிட்டார், எக்ஸ்ட்ரா ஆள் போட்டு செப்டம்பருக்குள்ளே பண்ணிவிடுவோம், இல்லாட்டி திருப்பி அடுத்த ஜனவரியில் பண்ணுவோம். இதான் இது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக உள்ளே இருக்கிறது ஆறு மாதத்தில் காண போயிடாது.
இல்ல, இப்ப தொடங்குறதுனால இல்ல இல்ல இப்ப பருவமழை தொடங்குற
தான் வந்து உலகளாவிய அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலினே சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் இருக்கிற பண்ணலாம், பண்ணுறது அதே தான் அதே தான். இவங்களும் இங்கேருந்து தானே மயாமிக்கு அனுப்பி கார்பன் டேட்டிங்லாம் பண்ணுறாங்க. அதனால் தமிழ்நாடு அரசாங்கம் பண்ணுறதுனால இதில் இன்னும் ஒரு வேர்ல்டு ரெக்கக்னிஷன் கிடைக்கலன்னா அர்த்தம் கிடையாது. இதில் வர கண்டுபிடிப்புகளை இப்போ கூட கேட்டேன், எல்லா இருபத்தி ஆறு மொழிகளில் வந்து அதை அந்த ரிப்போர்ட்டை போடுறாங்க. உலகத்தில் இருக்கிற எரிய பெரிய பெரிய பல்கலைக்கழகத்தில் இருக்கும் அறிஞர்களெல்லாம் அதை படிக்க முடியும், அவர்கள் ஆராய்ச்சி பண்ண முடியும். அவர்களும் இங்கே வந்து ஆராய்ச்சி பண்ணணும்னா நிச்சயமாக தமிழ்நாடு அரசாங்கம் அவர்களுக்கும் அவர் உரிய பர்மிஷன் கொடுப்பாங்க. அதனால் மத்திய அரசாங்கம், குறிப்பாக இந்த பாஜக அரசாங்கத்துடைய பார்வை எப்படின்னா, அவர்கள் சொல்லும் சாரி அவர்களுக்கு வந்து இந்த மித்தையும் ஹிஸ்டரியும் கலந்துக்கிட்டு அவர்கள் சொல்லும் அரசியல் பிரச்சாரத்துக்கு உகந்த உண்மைகளுக்கு மாறி ஏதாவது வந்துச்சுன்னா அதை இருட்டிக்கிறது அவர் முயற்சி எடுத்துக்கொண்டார்கள். இதுதான் கசப்பான உண்மை. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்து செய்வது என்னை பொறுத்த வரைக்கும் சிறந்த முயற்சி. அதற்கு நிதி ஒதுக்கி ஒதுக்கிய மாண்புமிகு முதலமைச்சருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் அந்த.
விக்ரமாண்டி பிடிஎம்ஏ செயல்படுதுன்ட்டு தினகரன் சொல்லியிருக்காரு.
அது அதிமுக எல்லாருக்கும் பி டீமாக தான் போடுவாங்க. ஆடாமல் இருந்தால் இந்த வீட்டில் இருக்கிற எக்ஸ் டீமாக தான் சொல்லுவாங்க. நம்ம MATCH நடந்தால் வந்து ஆடணும், ஆடாமே இருந்தால் இந்த மாதிரி விமர்சனங்கள் வரத்தானே செய்யும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.